அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் நடைபெற்று வர அடிஷ்னல் பிட் லைனுடைய ஒர்க்கை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா மூணு பிளாட்ஃபாரங்கள், ரெண்டு சர்வீஸ் லைன், ஒரு பிட் லைன், ஒரு ப்ரைமரியாக மெயின்டைன் பண்ணுற ஒர்க் ஷாப்பு இருக்குது. அதை தொடர்ந்து கூடுதலான பிட் லைனை வந்து இங்கே வந்து அமைக்கிறதுக்கான பணிகள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இதில் இந்த ரயில்வே கேட்டு வந்து பிட் லைன் அமைக்கிறதுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அதனால் இடைஞ்சல் ரயில்வேக்கு இருக்கோ இல்லையோ, அங்கே பயணிக்கிற பயணிகளுக்கு இருக்குது நிறையா. ஏன்னா சண்டிங் பண்ணால் கூட இந்த கேட்டை வந்து அடைச்சிருவாங்க. அதனால் இந்த பகுதியாக போகிற மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. இது அண்டர் கிரவுண்டு பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதை பற்றி கேட்டப்போ பார்த்தீங்கன்னா கேட் அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட் அப்படியே வச்சுக்கிட்டு எப்படி பிட் லைனை நீளமாக அமைக்க முடியும் அப்படின்னு தெரியல. இந்த பணிகள் வந்து முழுமையாக நடைபெறும் போது தான் தெரியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பணிகள் நல்லா நடந்திருக்கும், நிறையா வேலைகள் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பில் தான் இந்த வீடியோ எடுக்கவே வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது பணிகள் வந்து ஆமை வேகத்துக்கு கீழே தான் நடைபெற்று வருது. எதனால் இப்படி குறைவான வேகத்தில் நடைபெறுது அப்படின்னு தெரியல. எதனால் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த பணிகள் வந்து ரயிலில் பயணம் பண்ணுற பயணிகளுக்கு முக்கியத்துவம் இருக்கோ இல்லையோ, ஆனால் ரயில்வேக்கு ரொம்ப பயன் பயனுள்ள ஒரு வேலை தான். அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து இந்த தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷனை வந்து கையாளுற விதம் இருக்கு இல்லையா, அதாவது இப்போ கூடுதலாக ரெண்டு ரயில்கள் வந்து வந்திருக்குது. அதாவது ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒன்று தூத்துக்குடி மேட்டுப்பாளையம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாலருவி திருநெல்வேலி பா பாலக்காடு எக்ஸ்பிரஸ் வந்து தூத்துக்குடி வரைக்கும் நீட்டிப்பு செஞ்சாங்க. அதனால் தூத்துக்குடி பால பாலக்காடு பாலருவி எக்ஸ்பிரஸ் வந்து இருக்குது. இதில் தூத்து தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் வந்து வீக்லி எக்ஸ்பிரஸ், ஆனால் இந்த பாலருவி எக்ஸ்பிரஸ் வந்து டெய்லி ஓடக்கூடியது. ஏற்கனவே மூணு பிளாட்ஃபார்ம் இருக்குது இல்லைங்களா, இதில் ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் வந்து பணிகள் நடைபெற்றுட்டு இருக்குது, அதாவது மேம்படுத்துகிற பணிகள் வந்து நடைபெற்றிருக்கு. மூணாவது பிளாட்ஃபார்ம் வந்து மே அதிகபட்சம் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா பயணிகளுக்கு ஏற்றதானது கிடையாது. அதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு பயன்படுத்தலாம் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அங்கே இருக்குது. எதனால் அப்படி சொல்கிறேன்னா, அந்த பிளாட்ஃபாரத்துடைய மேடு பள்ளங்கள், அப்புறம் அங்கங்கே புல் புல்லெல்லாம் முளைச்சிருக்கிறது. பட் மெயின்டெனன்ஸ் மெயின்டெனன்ஸ் வந்து கிடையாது. ஒரு வேளை இப்போ ரீடெவலப்மெண்ட் அந்த பா பிளாட்ஃபாரத்தை வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது நடக்கும்போது அந்த பா பிளாட்ஃபாரத்தையும் சேர்த்து வேலை பார்ப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, உள்ள ஒர்க் ஷாப்புக்குள்ளே போகிற பாதையில் ஒரு ரேக் செட் நின்றுக்கிட்டு இருக்குது இல்லையா, அந்த வண்டி தான் தூத்துக்குடி வாஞ்சிமணியாச்சி போகிறது. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த பக்கம் நிற்கிறது ஒன்றாவது பிளாட்ஃபாரத்தில் ஓகா தூத்துக்குடி எக்ஸ்பிரஸோடைய ரேக் நின்றுக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது பிளாட்ஃபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முத்துநகர் எக்ஸ்பிரஸ் ரேக் வந்து நின்று நிற்கிது. ஸோ இப்போ இந்த ரிவர்ஸில் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாலக்காடு பாலக்காடு தூத்துக்குடி வரை எக்ஸ்பிரஸ். இப்போ அந்த ஒன்றாவது பிளாட்ஃபாரத்தில் இருந்ததை நீங்கள் முதல்ல பார்த்தீங்களா, ஒரு டீசல் லோக்கோ சன்னிங் பண்ணிச்சுல, அதை வந்து பிட் லைனுக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போ இந்த வண்டி பாலருவி எக்ஸ்பிரஸ் உள்ளே போய் எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு திருப்பி ரிவர்ஸில் வருது. நான் பார்த்த வரைக்கும் இதில் ஆட்கள் வந்த மாதிரியே தெரியல. இந்த வண்டியை நீட்டிப்பு செஞ்சதோடைய காரணமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெயின்டெனன்ஸை திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடிக்கு மாற்றுறதுக்காக தான். ஸோ இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தூத்துக்குடியில் பிரைமரி பிரைமரியாக ரேக்குகளையும் லோக்கோமோட்டிவ் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒர்க் ஷாப் இருக்கிறதுனால இங்கே நிறையா வண்டிகளை இங்கே அனுப்பி வைக்க முடியும். அதன் வழியாக கூட பயணிகள் பயன்பட வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த பணிகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மெதுவான வேகத்தில் தான் நடைபெற்று வருது நண்பர்களே. இது எப்போ முடியும் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இந்த வேலையும் இருக்குது. ஸோ பார்க்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இங்கேருந்து, அதாவது தூத்துக்குடியிலேருந்து எக்ஸிட் ஆகும்போது ஏற்கனவே டபுள் ட்ராக் வந்து கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே வந்து நிறுத்தி சிங்கிள் லைனில் மாற்றிருக்காங்க. ஸோ அதுக்கான சுவிட்ச் லைன் வந்து அமைச்சிட்ருக்காங்க. அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு டவர் கார் செட்டு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இவ்வளவு இட நெருக்கடியில் இருந்தும் கூட இந்த பணிகள் ரொம்ப தாமதமாக நடைபெறது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்குது. சரி, பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்த பணிகள் வேகமாக முடியும் அப்படின்னு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். பிளாட்ஃபாரம் அப்புறம் பிட் லைனுக்கெலாம் போகணுன்னு நினச்சேன். இன்றைக்கி யாரோ விஐபி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முதலே ரெண்டு போலீஸ்காரங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பயணிகளை கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் அதிகமான நேரம் ஸ்டேஷனில் உள்ளே இருக்க முடியலை. நெக்ஸ்ட் அப்டேட்டில் ஃபுல் க ஃபுல்லாகவே கவரேஜ் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.